Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே வந்திருக்கிறோம்னா திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காளிபாளையம் கரியகாளியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கரியகாளியம்மன் கோவிலோட கும்பாபிஷேகம் நூறு வருஷத்துக்கு அப்புறம் வர ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கரியகாளியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் கூரக்கூட்டத்து கோயிலான பொன்காளியம்மன் கோவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேகமும் வர ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க. திருப்பூர் டு சோமனூர் ரோட்ல வாழத்தோட ஐயங்கோயிலுக்கு போகிற ஆர்ச் வழியா உள்ள வந்தீங்கன்னா காளிபாளையம்ங்கிற ஊர் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஊர்ல தாங்க நாம இப்ப பார்க்க போற கரியகாளியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கரியகாளியம்மன் கோயிலுக்கு போற வழிங்க. இப்பதான் அந்த என்ட்ரன்ஸ் வேலை வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. இதுதாங்க காளிபாளையத்தில் இருக்கிற கரியகாளியம்மன் கோவிலுங்க. நூறு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடக்க போற கரியகாளியம்மன் கோவிலுங்க. வர ஜூன் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ள இந்த கரியகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. கும்பாபிஷேகம் கிட்ட நெருங்கிடுச்சுங்க. அதனால திருப்பணி வேலைகள் வந்து ரொம்ப வேகமா நடந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ்ல இருக்கிற கரியகாளியம்மனோட புடைப்பு சிற்பம் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நாம வந்து கோயிலுக்குள்ள போறோங்க. இந்த காளிபாளையம் கரியகாளியம்மன் கோவில் வாசல்லையும் கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கரியகாளியம்மனோட சன்னதிங்க. கரியகாளியம்மன் சன்னதியில் இருக்கிற செவுத்துல எல்லாம் தெய்வங்களோட படங்கள் வந்து வரையப்பட்டிருக்குதுங்க. இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இந்த பார்வதி நடன கோலம் ரொம்பவே அருமையாக வரைஞ்சிருக்கிறாங்க. இதுதாங்க கரியகாளியம்மன் எழுந்தருள போகிற மூலஸ்தானமுங்க. இந்த கரியகாளியம்மன் கோயில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி ரொம்பவே கலர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கரியகாளியம்மனோட விமானமுங்க. மூன்று நிலை கொண்ட விமானம் ரொம்பவே அழகாக அமைஞ்சிருக்குதுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சாமளாபுரம் கிராமம் கொங்கு மண்டலம் வாரக்கநாடு காளிபாளையம் கோரைகுல தெய்வம் ஸ்ரீ பொங்காளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புடன் நடக்க இருக்கின்றது. இதே கோ கோயிலின் அருகாமையில் கரிகாளியம்மன் அருள்மிகு கரிகாளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இரு கோயில்களிலும் நமது சிவகிரி ஆதீனம் எழுபத்தி ஐந்தாவது குரு மகா ஸ்ரீலஸ்ரீ சிவசமய பண்டித குரு சுவாமிகள் அவர்கள் தலைமையில் நடக்க இருக்கின்றது. வைகாசி மாதம் முப்பதாம் நாள் பன்னிரெண்டு ஆறு இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று இந்த கும்பாபிஷேகமானது நடக்க இருக்கின்றது. இது சமயம் அனைத்து ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டுகிறோம். இந்த ஆலயமானது மிக தொன்மையான காலத்தில் பழமையான பழமையான தொன்மையான கால காலந்தொட்டு இருந்து வருகின்றது. இதனுடைய கும்பாபிஷேகமானது எப்பொழுது நடைபெற்றது என்பதே தெரியாததாக இருந்த இருந்து வந்தது. தற்பொழுது நமது சிவகிரி ஆதீனம் அவர்கள் வந்து இதற்கு வழிகாட்டுதலாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த வழிகாட்டியுள்ளார். இது ஆரம்பிக்கும் காலத்தில் தொண்ணூற்றி ஆறு வயது ஆன பெரியவரை கேட்டபோது அவர் எப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்று தெரியவில்லை என்று கூறியுள்ளார். எனவே இதற்கு சர்ப்பசாந்தி பூஜை, திகம்பலா யாகம் போன்ற மிக வரலாற்று சிறப்புமிக்க யாகங்கள் செய்து இதற்கு அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக பாலாலயம் செய்து வேலை ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது கும்பாபிஷேக லெவலுக்கு வந்துள்ளது. வருகின்ற முப்பதாம் தேதி, வைகாசி முப்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற கும்பாபிஷேகத்திற்கு அனைத்து ஊர் பொதுமக்களும் ஒரு மனதோடு வந்து இருந்து விழாவினை சிறப்பித்துக் கொடுக்க வேண்டுமாய் ஊர் மக்கள் சார்பில், விழா கமிட்டி சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கரியகாளியம்மன் கோயில் பிரகாரத்தில் வீரமாத்தி அம்மனுக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. கரியகாளியம்மன் கோயில் பிரகாரத்தில் விநாயகருக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கரியகாளியம்மன் கோயில் பிரகாரத்தில் குதிரை சிலைகள், நாய் சிலைகள், அந்த காவல் தெய்வத்தோட சிலைகள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. யாகசாலை அமைக்கும் பணி வந்து வேகமாக நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த கரியகாளியம்மன் கோவிலுக்கு பின்னாடியே வந்து பொன்காளியம்மன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பொன்காளியம்மன் கோவிலும் ஜூன் பன்னெண்டாம் தேதி கும்பாபிஷேகமாக போகுதுங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இங்கே கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. இந்த ரெண்டு கோயில் கும்பாபிஷேகத்தையுமே சிவகிரி ஆதீனம் செஞ்சு வைக்கிறாருங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் பொன்காளியம்மன் கோயில் வாசல்லையும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க பொன்காளியம்மனோட விமானமுங்க. இந்த விமானமும் மூன்று நிலைகள் கொண்டு ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க.
ம் ஊதி விட்டு அப்புறம் பின்னாடி கிளம்பிக்கலாம். அவ்வளோதான், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், விடுங்க. ருத்ரபத்னி சதிமி தன்னோ கௌரி பிரசோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் ஓங்கார ரூபம் விக்னேஷம் ஏகதந்தம் உமாசும் சோகமரசார்த்தம் பூயோ பூயோ நமாம்யகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரி அமிர்தகலசஹஸ்தாய சர்வ ஆமயநாசாய திரிலோக்கிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமः. ஓம் இரு இரு தங்க இல்லை போட்டு.
இது எவனுக்கு?
இந்த கரியகாளியம்மன் கோவிலில் போகர் வனம்னு சொல்லி நிறைய மூலிகை செடிகள், மரங்கள் எல்லாம் வச்சு சின்ன வனமே உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ தாங்க அந்த மரங்கள் எல்லாம் தழைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. இதே மாதிரி எல்லா ஊர்கள்லையும் மூலிகை வனங்களை உருவாக்குனாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மக்களுக்கும் தூய்மையான காற்று கிடைக்குங்க. காளிபாளையத்தில் இருக்கிற கரியகாளியம்மன் கோயில், பொன்காளியம்மன் கோயில் இந்த ரெண்டு கோயில் கும்பாபிஷேகமும் வர ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு கோயிலையும் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.
மண்ணை பொன்னென கல்லை கனியென மாற்ற வல்ல மகேஸ்வரி, ஊறு செய்திடும் ஊழ்வினைகளை நீறு செய்யும் நிரந்தரி. மந்தஹாசினி மீனலோச்சனி சூலம் ஏந்தும் மனோன்மணி, சிம்மவாகினி மாயமோகினி சர்வகாரணி சூலினி, துக்கம் தீர்த்திடும் தர்மம் காத்திடும் துர்க்கை நீ என எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா, விரைந்து வா.